நின்று நிமிர்ந்து என் பிள்ளை நடக்கையில் ராஜநடை தோற்கும். நின்று நிமிர்ந்து என் பிள்ளை நடக்கையில் ராஜநடை தோற்கும். எழில் நீந்தும் உடலினை காணும் பொழுதினில் சிற்பம் அதை கேட்கும். நான் ஆராரோ என்று தாலாட்ட இன்னும் யாராரோ வந்து பாராட்ட, இந்த பச்சை கிளிக்கோரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு தூகிலுடன் அன்னச்சிறகினை மெல்லென இட்டு வைத்தேன். அற்புதமானவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த பாட்டு திரு MGR அவர்களுக்காக புலவர் புலமைப்பித்தன் எழுதின பாட்டு, நீதிக்கு தலை வணங்குன்னு ஒரு அற்புதமான படம். அந்த டைட்டிலே பாருங்க, நீதிக்கு தலை வணங்கு. அதாவதுங்க, தர்மம், நீதி, அன்பு, கருணை, நன்றி, நட்பு, உண்மை, சத்தியம், இது எல்லாமே ஒரே பொருள் கொண்ட, அது ஒரே சொல்லு தான். அது பல பொருள் கொண்ட ஒரு சொல். அதாவது பல பேர் வச்சிருக்குமே தவிர அதுக்கு ஒரு பொருள் ஒன்று தாங்க. அது அன்பினுடைய மையம். ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த பாட்டை பாருங்க, திரு வரலட்சுமி அம்மா, அந்த அம்மா தான் வந்து நடிச்சிருப்பாங்க. ஒரு காலத்தில் அவங்க இணையாக நடித்தவங்க. அவங்க ஒரு பாருங்க, ஒரு பெரிய செல்வந்தருடைய பையனாக நடிச்சிருப்பார் MGR. அந்த வயசில் தாலாட்டுற பாட்டு மாதிரி ஒரு பாட்டு அது. அவர் நின்று நிமிர்ந்து என் பிள்ளை நடக்கையில் ராஜ நடை தோற்கும் அப்படின்னுவார். அதாவது ராஜ நடை கூட தோத்துரும் அவர் வந்து என் பிள்ளை நடக்கிற போது. எழில் நீந்தும் அழகினை காணும், எழில் நீந்தும் அழகினை காணும் உடலினில், அதாவது எழில்னாலும் அழகு, அந்த அழகுனாலும் ஒரு அழகு, அழகுக்கு அழகு, அந்த உடலினை காணும் பொழுதினில் சிற்பம் அதை கேட்குமா. ஒரு சிற்பமே, அழகான ஒரு சிற்பமே திரு MGRுடைய உடலை கேட்கும், என்னுடைய பிள்ளையினுடைய உடலை கேட்கணும்னு ஒரு அந்த அர்த்தம். பாருங்க, நான் ஏன் இந்த பதிவை நான் கொடுக்குறேன் அப்படின்னா, சமீப காலங்களில் நான் நம்முடைய பண்பு தவறிய, ஒரு அன்பு தவறிய, ஒரு சத்தியம் தவறிய, ஒரு உண்மையை தவறிய, நம்ம ஒரு கருணையை தவறிய ஒரு சமூகமாக மண்டி போயிட்டோம், மக்கி போயிட்டோம். இதை மக்கி போன அந்த விஷயங்களையும் அந்த உண்மைகளையும் அதை அந்த சத்தியங்களையும் தான் நம்ம மீண்டும் புத்துணர்ச்சி பெற அளவுக்கு, ஒரு புத்தெழுச்சி பெற அளவுக்கு நம்ம மேலே கொண்டு வரணும் தான் இந்த பதிவுடெல்லாம் நம்ம பரிமாறிக்கிறோம். அதில் நான் எடுத்துக்கொண்ட ஒரு கருப்பொருள் என்னன்னா திரு MGR அவர்கள். ஏன் நான் MGR திருப்பி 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 சொல்கிறேன்னா, நான் தான் சொல்லக்கூடாது, ஆனால் சொல்லித்தான் தீரணும். நான் சுவாசிக்கிறதே நான் வாசிக்கிறதா நினைக்கிறேன். ஒரு சுவாசிக்கிறேன்னா ஒரு நாளைக்கு நான் 1 மணி நேரம் 2 மணி நேரம் இல்லை, குறைந்தபட்சம் 3 மணி நேரமாக நான் வாசிக்கணும்னு நினைக்கிறவன். அப்படின்னு வாசிக்கிற போது நான் காந்தியன் தாட்ஸ் டிப்ளமோ வாங்கியிருக்கிறேன். ஒரு MA political சயின்ஸில் நான் வந்து அரசியல் விஞ்ஞானம் படிச்சிருக்கிறேன். எவ்வளவோ பல்துறை விஷயங்களும் நம்ம உள் வாங்கும்போது எனக்கு ஒரு பெரிய மா மேருவாக நிற்கிறவர் திரு MGR அவர்கள். ஏன்னா பாருங்கள், இன்னைக்கு சமீபத்தில் இந்த பகுதியை நான் சொல்கிறதுக்கு காரணமே என்னென்னா, திரு பழ கருப்பையா அவர்கள் வந்து ஒரு போன வாரம் தினமணியில் ஒரு நாளிதழ் எழுது, அதில் வந்து ஒரு கட்டுரை, அற்புதமான கட்டுரை, நல்ல வேளை நாம் முந்திவிட்டோம் அப்படின்னு ஒரு தலைப்புங்க. பார்த்தீங்கன்னா உள்ள இன்னைக்கு இருக்கிற சமூகம் எப்படி ஒரு மோசமான நிலையில் இருக்குது எப்படின்னு ஒரு கொலை சம்பந்தப்பட்ட ஒரு சமூகத்தை அவர் வந்து கண்ணீர் வடித்து அது எழுதுறார். அதில் அவர் எழுதும்போது அவர் சொல்கிறாரு, ஒரு காலத்தில் ஆறலை கள்வர்கள் இருந்தாங்க. ஆறலைத்தல் அப்படின்னா, ஆறலைத்தல் அப்படின்னு சொன்னால் வழிப்பறி கொள்ளையர்கள். அவங்கெல்லாம் கூட என்ன பண்ணுவாங்க, ஈட்டியை வச்சுக்கிட்டு கழுத்து கிட்ட வச்சுக்கிட்டு அந்த காட்டில் வழிமறித்து அந்த பொருளை கொடுத்தா விட்டுருவாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற கொலையாளிகள் பாருங்களேன், என்னென்ன கொலை, அரசியல் கொலை, என்னென்ன கொலை, சாதாரணமாக குடும்பத்தில் ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள கொலை பண்ணுறது, அம்மாவை அடித்து கொல்றது போதையில், பையனை இவ்வளோ வன்முறை பண்ணுறான்னு சொல்லி அம்மாவே அடித்து கொல்றது, அண்ணன் தம்பிக்குள்ளே கொல்றது. இப்போ நாகர்கோவிலில் நேற்று பார்க்குறேன், ஒரு வழக்கறிஞர் அவர் வந்து சம்மந்தப்பட்ட அவர் சம்மந்தப்பட்ட ஒரு கஸ்டமர்கிட்ட, அதாவது அவர் சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கு கொடுத்தவர்கிட்ட இவர் வந்து அடிக்கடி பணம் பிடுங்கினாரு. அது மட்டும் இல்லை, எதிர்த்தரப்புக்கு அவர் வந்து அங்கேயும் வந்து அவர் வந்து ஒரு சம்மந்தமாக இருக்கிறாருன்னு சொல்லி இவருக்கு சந்தேகம் வந்து ஒரு வழக்கறிஞரே கொன்னுட்டான். யார்? நாகர்கோவிலில் நேற்று. பார்த்தீங்கன்னா கொலைகள் என்னென்ன விஷயமா வருதுன்னு தெரியல. இங்கே பார்த்தா தமிழ்நாட்டில், இந்தியா, உலகம் எங்கே பார்த்தாலும் கொலைகள் கொலைகள் கொலை. கொலைகன்றது ஒரு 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 சாதாரணமாகி போச்சுங்க. அதாவது ஒரு கொசு அடிக்கிற மாதிரி ஆகி போச்சு மனித கொலை. அதைத்தான் அவர் வாதிட்டு சொல்கிறார். நல்ல வேளை நம்ம முந்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சீக்கிரம் இறக்க போகிறோமா, அதனால் நம்ம நல்ல வேளை இதெல்லாம் பார்க்காம போக போகிறோம், இன்னும் மோசமாக போக போகுது சமூகன்றது மாதிரி தான் நான் எடுத்துக்கிட்டேன். அவர் எந்த அது அது அதை வந்து விளக்கல, அவர் அதை அந்த கட்டுரை சொல்கிறாரு. ஏன்னா ஒரு மனிதனுடைய உருவாக்கமே போயிடுச்சு சமூகத்தில். அவர் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு உளவியலோடு அதை எழுதியிருந்தார் அந்த கட்டுரை. படித்த உடனே ரொம்ப பாதிச்சிட்டேன் நான். அப்போ தான் நான் MGR நினச்சேன். MGR பாருங்க, அவர் என்ன சொல்கிறாரோ அவர் 4 காரணம் சொல்கிறார் இந்த சமூகம் கெட்டு போனதுக்கு. முதற் காரணம் அவர் சொல்கிறாரு, பெற்றவர்கள் சரியில்லை. ஒரு பிள்ளையை பெற்றவங்க ஒரு 7 வயதுக்குள்ள அந்த மனித உருவாக்கம் உளவியல் விஞ்ஞானிகளாக என்ன சொல்கிறாங்க, ஒரு பையனுக்கோ ஒரு பெண்ணுக்கோ ஒரு குழந்தைக்கோ அந்த 7 வயதுக்குள்ளவே கிட்டத்தட்ட ஒரு 60% 70% எல்லா அறிவும் உள்ளே போயிடுது, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் உள்ளே போயிடுது. அப்போ பெற்றவர்கள் ரொம்ப முக்கியமானவங்களாக சொல்கிறாரு. அந்த 7 வயதுக்கு மேலே கல்வி நிறுவனங்கள், அது ரெண்டாவது. கல்வி நிறுவனங்களில் ஆசிரியர்களும் அந்த கல்வி நிறுவனங்களும் சமூக கடமையோடு செஞ்சிருந்தா அந்த பையனோட உருவாக்கம் மேலும் வந்திருக்கும். மூன்றாவது அவர் சொல்றது சமயம் சொல்றாரு. சமயம்னா என்ன? சமூகமும் சொல்லலாம், சமயம்னு சொல்லலாம், ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று. அப்போ எப்படி இருந்தது சமயம்? எல்லாருக்கும் ஒரு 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 தவறு சொன்னால் கூட, ஒரு தவறு செஞ்சால் கூட ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும். நாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் சத்தியம் சொல்லு, சத்தியமாக சொல்லு, சத்தியமாக சொல்லுன்னா சத்தியம் சொல்லலாம், அசத்தியமா சத்தியமா அப்படின்னுவாங்க. அதாவது அவ்வளோ பயம். படிக்கிற காலத்தில் கூட சத்தியம் வைக்க கூட சத்தியம்ன்றது அப்படி இருந்தது. அந்த சமூகமும் சமயமும் நம்மளை வழிகாட்டியது. ஏன்னா ஒருவேளை நம்ம இதையெல்லாம் மீறி, அப்பா அம்மாவை மீறி, ஒரு வாத்தியாரை மீறி, கல்வியை மீறி நம்ம பொய் சொன்னாலோ இல்லை தப்பு பண்ணாலோ சாமி அடிச்சிரும், ஒரு வெட்டுவா காளி அடிச்சிருவா, இல்லை பத்ரகாளி அடிச்சிருவான்னு ஒரு பயம் இருந்தது. அந்த பயத்தை போயிடுச்சு. நான்காவதா சொல்றது அரச தண்டனை. அரசன் இவங்கெல்லாம் விட்டால் கூட அந்த காலத்தில் நீதி இருந்தது, தண்டனை இருந்தது, காவலர்கள் இருந்தாங்க, சட்டம் இருந்தது. அந்த நீதிக்கு உட்பட்டு தான் நம்ம வாழன்ற ஒரு 4 விஷயமான விஷயத்தை வச்சிருந்தார் அவர். ரொம்ப அற்புதமான கட்டுரைங்க. படித்த உடனே இந்த சமூக பிரஞ்சை உள்ளவர்கள் எல்லாம் இது மாதிரி அடிக்கடி அடிக்கடி இந்த சமூகத்தை தட்டி எழுப்புனா அந்த சமூகம் மேலே வந்துடும். அப்பதான் திரு MGR, இது பாருங்க, அவர் சொன்ன அந்த 4 விஷயங்களையும் திரு MGR இந்த படத்தில் அவர் பாடுவார். அதாவது அம்மாவின் நினைவாக தன்னுடைய முதலாளி அம்மாவா திரு லதாமா நடிச்சிருப்பாங்க. அந்த அம்மாவை தூங்க வைக்கிறதுக்காக இந்த தாட்டு பாட்டை பாடுவார். அப்ப சொல்லுவார், எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. பாருங்க, இங்க சொன்ன பாத்தீங்களா, நாலா பிரிச்சாரு பாருங்க. அந்த 4 பிரிவில் முதல் பிரிவு பெற்றோர் தான் உருவாக்கம் பண்றாங்க குழந்தைன்னு சொல்றாங்க பாருங்க. அந்த பெற்றோர் சரியில்லைன்றத இங்க சொல்றாரு பாருங்க. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலேனே. என்ன அன்னை வளர்க்கிறது மட்டும் இல்லை, போயிட்டு விட்டுட்டோம். எங்க அன்னை வளர்க்குறாங்க இந்த காலத்துல? நாம பாருங்க, அவர் அந்த பொருளாதார காரணமெல்லாம் சொல்றாரு. 1990 வரைக்கும் அவர் சொல்றாரு. 1920லிருந்து 1970 வரைக்கும் ஒரு இந்தியாவுடைய பொற்காலம்னு சொல்றாரு. ஏன்னா அவர் சொல்றார், பிரிட்டிஷ் நம்ம சுதந்திரம் அடைந்த பிறகு மகாத்மா காந்திங்கிறதுக்கு முன்னாலேயே, அதுக்கு முன்னால என்ன சொல்றாரு, நம்முடைய காலம் பாருங்க எப்படியெல்லாம் வந்தது காலம்னு சொல்லி ஒரு காலங்களை குறிப்பிடுறாரு. சங்க காலத்துல இருந்து அப்படியே வந்தீங்கன்னா வைணவ காலம், சைவ காலம், அதுக்கு பின்னால் வர்ற சோழர்கள் காலம், இந்த காலத்தெல்லாம் குறிப்பிட்டு அந்த காலம் வரைக்கும், அதாவது ஏறத்தாழ 13வது நூற்றாண்டு வரைக்கும் பரவாயில்ல, அப்படியே அப்பர், சுந்தரர், அருஞான சம்பந்தம், இடைக்கால தமிழ்லாம் வந்தது பாருங்க. அந்த காலமெல்லாம் ஒரு பொற்காலமாக நமக்கு கருதணும். சோழ பேரரசு மறைஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வந்து எல்லா பலவீனமான அரசர்களும் அந்த அன்பையும் பண்பையும் அந்த கருணையையும் அந்த அந்த மக்களுடைய சமூகத்தினுடைய கட்டுமானத்தையும் விட்டுட்டாங்கன்னு குறிப்பிடுறார். ரொம்ப ஒரு அற்புதமான உளவியல் கட்டுரை. அதை சொல்றாரு பாருங்க. ரெண்டாவது சரணத்தை சொல்றாரு. புலவர் புலம்பெயர்ந்த பாட்டு திரு MGR நடிச்சிருப்பாரு. ரொம்ப அற்புதமா பாருங்க. தூக்க மருந்தினை போன்றவை பெற்றவர் போற்றும் புகழுரைகள், நோய் தீர்க்கும் மருந்தினை போன்றவை கற்றவர் கூறும் அறிவுரைகள், கூறும் அறிவுரைகள். பாருங்க, தூக்க மருந்தினை போன்றவை பெற்றவர் போற்றும் அறிவுரைகள், போற்றும் புகழுரைகள். என்னன்னா, ஒரு தாய் தந்தை என்ன பண்ணாலும் குற்றம் பண்ணாலும் ஒரு புகழ்ந்து தான் குழந்தைய வளர்க்கும். அது வந்து தூக்க மருந்து மாதிரி தூங்க வைக்கும், தாலாட்டு மாதிரி தூங்க வைக்கும். நோய் தீர்க்கும் மருந்தினை போன்றவை கற்றவர் கூறும் இங்க கல்வி நிறுவனத்தை கொண்டாடுறார் MGR. நல்லா கவனிங்க. அந்த கட்டுரையை படித்த உடனே எனக்கு இதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது. பாருங்க, அவர் வந்து அவர் இந்த பாட்டை பற்றியே குறிப்பிடலை. அப்போ எனக்கு தோணுது, என்னடா இது ஒரு பாட்டுக்குள்ளே வச்சுட்டாங்க எல்லாத்தையும். இவர் சொல்ற மாதிரி ரெண்டாவது கல்வி நிறுவனங்களும் வாத்தியார்களும் தான் முக்கியமாக காரணமாக இருக்கிறாங்க. ஆனால் வாத்தியார்கள் இன்னைக்கு அப்படியா இருக்கிறாங்க? அவங்க சம்பளத்தை பார்க்குறாங்க, எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க, அவங்க கருணை உள்ளவங்களா இருக்கிறாங்களா? ஒரு பாருங்க, நான் அடிக்கடி சொல்லுவேன், பையன் திருடுனா வாத்தியாரை மாத்துன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா, வாத்தியார்கள் சரி இருந்தால் தான் பிள்ளைகள் சரி இருக்கும். இன்னைக்கு கல்வி நிறுவனங்கள் எல்லாம் 1 லட்சம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு இல்லை, ஒரு மாசத்துக்கு பண்ற கல்வி நிறுவனங்கள்லாம் வந்துடுச்சு. எப்போ ஒன்றாவதுங்களாவது எல்கேஜிக்கு யூகேஜிக்கு. அப்படிப்பட்ட கல்வி நிறுவனங்கள்லாம் கூட ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்குறதா, போதனை கற்றுக் கொடுக்குறதா? இல்லையவே இல்லையே. அப்போ என்ன அவர் சொல்றாரு பாருங்க, இரண்டாவது உருவாக்கம் கல்வி நிறுவனங்கள். அப்போ அவங்க நோய் தீர்க்கும் மருந்தா அவங்க பயன்படணும். செய்யறோமா? ரெண்டு. மூணாவது என்ன சொன்னார்? சமயம் சொன்னார். அதில் நான் சமூகத்தையும் சேர்த்துக்கிட்டேன். அது சொல்றாரு பாருங்க, அந்த பாட்டில் மூணாவது சென்ஸாக வருது. ஆறு கரையில் அடங்கி நடந்தீடில் காடு வளம் பெறலாம், தினம் நல்ல நெறி கண்டு பிள்ளை வளர்ந்தீடில் நாடு நலம் பெறலாம், நாடும் நலம் பெறலாம். பாருங்க, தினம் நல்ல நெறி கண்டு பிள்ளை வளர்ந்திடில் நாடும் நலம் பெறலாம். நாடுகின்ற நலம், நமக்கு தேவையான வேண்டிய அதை பெறலாம், நாடும் நலம் பெறலாம். இந்த நாடும் நலம் பெறலாம். அதுக்கு என்ன வேணும்? ஆறு கரையில் அடங்கி நடக்கணும். ஆறுன்னா என்ன? வழி. ஆறுனா என்ன? நதி. ஆறுனா என்ன? இந்த உலகம் சொன்ன நெறிமுறைகளோட நம்ம போகணும். முன்னவங்க சொன்ன தான் பொச்சாவாமையில் வைப்பார், புகழ்ந்தவை போற்றி செயல் வேண்டும், செய்யாது இகழ்ந்தார்க்கு எழுமையும் இல்லை அப்படின்னுவார். அதாவது இந்த முன்னோர்கள் சொன்ன புகழ்ந்து போன பாதையை நாம் வந்து மறக்காம இருக்கணும். புகழ்ந்து அது எப்படி போற்றி செயல் வேண்டும்ன்றார். அதை வந்து உள்ளக்குள்ள எண்ணி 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 செயல் வேண்டும்.
செய்யாது இகழ்ந்தார்க்குன்றார். இகழ்ந்தார்க்குன்னா மறந்தாங்க அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இன்னொரு அர்த்தம் வந்து அதை அலட்சியப்படுத்தினா, அதாவது அவங்க பெரியவர்கள் சொல்லி போன, அவங்க காட்டிய பாதையை, வாழ்ந்து போன பாதையை நம்ம மறந்துட்டோம்னா நமக்கு எழுமையும் நமக்கு பாதுகாப்பு கிடையாது, நமக்கு வந்து வாழ்க்கை கிடையாது. அதாவது எழுந்துக்கிற பிறவியெல்லாம்னு சொல்லலாம், இல்லை நம்ம வந்து எழுந்துக்கவே முடியாத ஒரு நிலையை உருவாக்கும்னு சொல்லலாம் எதிர்மறையாக. அப்போ என்ன, அதைத்தான் வந்து வினை தூய்மையில் வைப்பார். கடிந்தோரார் செய்தார்க்கு அவைதான் முடிந்தாலும் பீழை தரும் அப்படின்னுவார். அதாவது இந்த நன்னுரையோடு வாழ்ந்துட்டு போனவங்க, சொல்லிட்டு போன அந்த பாதையை மறந்து போனவங்களுக்கு நீ என்ன செயல் செஞ்சாலும் அது வந்து ஒரு துன்பத்தை தான் கொடுக்கும் அப்படின்னா. அப்போ நான் மறந்துட்டோம். அதனால தான் நான் வந்து திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த மாதிரியான ஒரு முன்னோக்கிய வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள், சமூகத்தினுடைய பிரஞையை உருவாக்கி போன அந்த ஒளி விளக்குகளை நம்ம மறக்கக்கூடாது. அவர் கூட சொன்னார், 1970 வரைக்கும் தான் பொற்காலம். நான் சொல்கிறேன் 1987 வரைக்கும் பொற்காலம். ஏன்னா திரு MGR அவர்கள் அவருடைய கலைத்துறையிலிருந்து அவர் எப்போ வந்து அரசியல் துறைக்கு வந்தாரோ, வந்த பிறகு ஆட்சித்துறைக்கு வந்தாரோ, அதுவரையிலும் நீங்கள் பாருங்கள், அவருடைய வாழ்ந்த ஏழைகள், எளியவர்கள், அவரை பற்றியுடைய அந்த வாழ்க்கையை சொல்லி சொல்லி மாள முடியலை நம்மளால். என்ன காரணம்னா, அவரே அதை குறிப்பிடுறாரு. அதாவது ஒரு ஒளி விளக்கு மாதிரி மகாத்மா காந்தி வந்தார், அதுக்கு முன்னால் பாருங்கள், அதுக்கு முன்னால் இருந்த இடைக்காலத்தில் அப்பர், சுந்தரர், அருஞான சம்பந்தர், திருமூலர் இதை பற்றிலாம் சொல்கிறார், குறிப்பிடுறாரு. குறிப்பிட்டு அதுக்கப்புறம் வள்ளலார் பற்றி சொல்கிறார். அதாவது பேரிருள் இருந்தது, அப்போ ஒரு ஒரு பெரிய பெரிய ஜோதியாக வந்தவர் அவர். ஒரு உயிர் இரக்கமும் ஒரு பசி நீக்கமும் தான் ஒரு தலையாய கொள்கையாக கொண்டு வந்து அவர் வந்து ஒரு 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 கடையை விரிச்சார். அதுக்கப்புறம் வந்தவர் மகாத்மா காந்திஜி. அவர் சொல்கிறார் ஒரு குறிப்பு, அது முக்கியமான குறிப்பு. மகாத்மா காந்திஜி காலத்தில் ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், அதே மாதிரி அபுல் கலாம் ஆசாத், அதை போலவே கிருபலானி, வினோபா பாவே, இவங்கெல்லாம் பாருங்க, இவங்கெல்லாம் சான்றோர்களாக இருந்தாங்க, மணிகளா நவரத்னமாக இருந்தாங்க. ஜெயபிரகாஷ் நாராயணன் குறிப்பிடுறாரு. அவங்கெல்லாம் பாருங்க, அவங்க இருக்கிற போது இந்த நாடினுடைய பொற்காலமாக இருந்தது, சமூகத்தினுடைய பொற்காலமாக இருந்தது. அதுக்கப்புறம் பாருங்க, அது சொல்ற, அது ஒரு குறிப்பிடுறாரு, வேதவியாசர் காலத்தில் கூட இப்படிப்பட்ட ஒரு இந்த ரத்தின மணிகள் இருப்பாங்களான்னு சந்தேகம் அப்படிங்கிறார். ரொம்ப அற்புதமான வார்த்தை அது. அப்போ நல்லவர்கள் இருக்கணும். அதனால தான் நான் அரிஸ்டாட்டிலுடைய அந்த கோடிங் சொல்லுவேன் அடிக்கடி, ஒரு நாடு நல்ல சட்டங்களால் ஆளப்படுவதை விட ஒரு நல்ல மனிதனால் ஆளப்பட வேண்டும். அது யார் இருந்தார்? திரு MGR அவர்கள் இருந்தார். பாருங்க, அதனால தான் ஐங்குறு நூறுன்னு ஒரு நூல் சொல்லும், தமிழ் நம்முடைய பழங்காப்பியம். அது சொல்லும், அரண் நனி சிறக்க அல்லவை கெடுக அப்படின்வார். அதாவது அரண் தர்மம் மிகவும் சிறக்கணுமா, அது சிறக்கலைன்னா அல்லது கெடுக. அது இப்படிதான் நடக்கும் கொலை. இன்னைக்கு பார்க்குறோம் இல்லை, எத்தனை கொலைகள். அந்த கொலையை பற்றி யாருக்கு சமூக அக்கறை இருக்குது? இந்த கொலைகளை பற்றி யாருக்கு வந்து உளவியல் ரீதியாக ஐயோ என் சமூகம் இப்படி இப்படி மாயுதேன்னு சொல்லிட்டு ஒரு அரசுக்கு ஒரு காது இருக்குதா? இல்லையே. அந்த அரசுக்கு, எந்த அரசுக்கும் காது இல்லையே.
அதே ஒரு கொலையை சொல்கிறாங்க, இத்தனை கொலைகள் நடக்குது, என்னென்ன கொலைகள், விதவிதமாக கொலை நடக்குது. ஒரு கொலை மனித கொலைங்கிறது கொசு அடிக்கிற மாதிரி எறும்பு அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க. ஏன் நம்ம கொண்டு போகலை, நல்ல பண்புகளை கொண்டு போகலை, உள்ளுக்குள்ள இதய பொக்கிஷமான அன்பை கொண்டு போகலை. அதே ஐங்குறுநூறு சொல்லும், அரசு முறை ஓங்குக, அரசு முறை ஓங்குக, களவு இல்லாகுக. என்ன பாருங்க, அரசு முறை ஓங்குகின்ற அரசு நீதி நெறி தவறாம வாழணும், களவு இல்லாகுக, களவே இல்லாம பண்ணணும். இங்க என்ன பண்றோம்? அரசாங்கமே களவு அடிக்குது, லட்சம் கோடி அடிக்குது, பல ஆயிரம் கோடி அடிக்குது. அப்ப எப்படி கீழே இருக்கிறவங்க சரியா இருப்பாங்க? அப்ப பாருங்க, அவர் சொல்றாரு அந்த வேதனையை, நல்ல வேளை நான் முந்தி விட்டோம்ன்றார். நம்ம கொஞ்ச காலம் தானே வாழ போறோம், அதுக்கப்புறம் எங்கடான்னு சொல்றாரான்னு நாம எடுத்துக்கிட்டோம். அப்படி பாருங்க, அங்கே சொல்றாரு திரு MGR பற்றி. நான் இங்கே தான் யோசனை பண்ணேன். அவர் சொன்னார் 1970 பொற்காலம், 1987 வரைக்கும் நம்ம பொற்காலம் தான். ஆனால் நாலாவது சென்சாரை சொல்லுவார், பாதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று சேர்வதில்லை, நல்ல பண்பு தவறிய பிள்ளையை பெற்றவள் பேர் சொல்லி வாழ்வதில்லை, பேர் சொல்லி வாழ்வதில்லை. பாருங்க, பாதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று சேர்வதில்லை. இங்க என்ன அர்த்தம்? நாம ஒரு அரசன் அவன் பாதை தவறினாலும் நாடு போயிடுச்சு, ஒரு மனிதன் தவறினாலும் அவனுடைய ஒழுக்கம் போயிடுச்சு, ஒரு குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் பண்பு தவறுனா பாதை தவறுனா அந்த குடும்பம் போயிடுச்சு, சமூக கட்டுமானத்தில் இருக்கிற நல்லவர்கள், அதை உணர்ந்தவர்கள், சமுதாய சிற்பிகள், அவங்க பாதை தவறினாலும் போயிடுச்சு. இங்கே என்னன்னா யாருக்குமே வெட்கம் இல்லை, யாருக்குமே துக்கம் இல்லை, யாருக்குமே உள்ளுக்குள்ள உண்மையான அன்பு இல்லை, யாருக்குமே இந்த சமூகத்தினுடைய இப்படி கெட்டு கெட்டு கிடக்குதே, குட்டிச்சோறு ஆகி கிடக்குதேன்ற ஒரு எண்ணம் யாருக்குமே இங்கே இல்லை. இதைத்தான் அவர் சொல்றார், நல்ல வேளை நான் முந்திக்கிட்டோம் அப்படின்னாரு. அதை போல திரு MGR, ஏன் நான் சொன்னேன்னா முதல் சொன்ன பார்த்தீங்களா, பேரழகன், இந்த பிரபஞ்சத்தினுடைய பேரழகன் MGR. என்ன காரணம்? உடல் மட்டும் இல்லைங்க, சிற்பம் கேட்டேன்னு சொன்னா பாருங்க, அது மட்டும் இல்லை, அவருடைய இதயம் அழகானது, அவருடைய அந்த அறிவு, அந்த சிந்தனை, இந்த சமூகத்து மேலே வச்சிருந்த அக்கறை. ஒரு ரெண்டு நிகழ்ச்சி சொல்றேன் இந்த பதிவில், ரெண்டு நிகழ்ச்சி சொல்றேன் கேளுங்க. திமுகவில் இருந்த காலம் திரு MGR அவர்கள், அப்போ திமுக நிதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு சேர்க்கணும்னு சொல்லி சொல்றாங்க. திரு MGR அவர்கள் என்ன செய்யறாரு, ஒவ்வொரு நகரமாக போறாரு. ஒவ்வொரு நகரமாக போய் அவர் கூட உட்காந்து ஃபோட்டோ எடுக்கணும்னா 50 ரூபான்னு சும்மா ஒரு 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 விலை சொல்கிறார், ஒரு சேவைக்காக ஒரு 50 ரூபான்னு சொல்கிறார், நிறைய பணம் எடுக்கணும்னு சொல்லிட்டு. அதே போல் நான் யார் வீட்லையா சாப்பிட்ணும்னா அவர் உட்காந்து சாப்பிடணுமா 500 ரூபான்னு சொல்கிறாங்க அந்த கட்சி ரீதியாக. அப்போ சேலத்தில் அவர் உட்காந்து வச்சுக்கின்னு உட்காந்து படம் எடுக்கிறாங்க. படம் எடுக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, ரசிகர்கள் கட்டி பிடிக்கிறாங்க, தோளில் சாஞ்சிக்கிறாங்க, தோள் மேலே கை போட்டுக்கிறாங்க, எல்லாத்தையும் பண்ணுறாங்க, அனுமதிக்கிறாரு. அதில் ஒரு ரசிகர் என்ன பண்ணுறாரு, நேராக MGR பக்கத்தில் உட்கார்ந்தவர் என்ன பண்ணாரு, தோளில் கை போட்டு கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டார். அப்படி கால் மேலே கால் போட்டு உட்கார்ந்த உடனே திரு KP Ramakrishnan அவருடைய மெய்காப்பாளர், அவங்க கூடவே இருப்பார். அவர் என்ன பண்ணுறாராம், போய் அந்த காலை எடுத்து போட்டு எடுத்து விடுங்க அப்படின்றாராம் தலைவர்னு. உடனே MGR சொன்னாராம், ராமு அப்படியெல்லாம் அரசியல் பண்ணாதீங்க, இப்போ நமக்கு அவருக்கு சொந்தம், நான் அவருக்கு சொந்தம், இப்போ அவர் என்ன நினைக்கிறாரோ அப்படியே எடுத்து மாட்டோம், நீங்கள் விடுங்க, நீங்கள் ஒன்றும் பண்ணாதீங்க. இங்கே பாருங்கள், அவர் 50 ரூபாய் கொடுத்துட்டு கூட எடுக்கிறாரு, அதுவே அவருக்கு மனசில் ஒரு குறையாக இருக்குது. அவர் அப்படி எடுக்கிற போது கூட கால் மேலே கால் போட்டால் கூட தப்பாக எடுத்துக்காதீங்க, இது நாம் அவருக்கு சொந்தம்ன்ற எண்ணம், அதுதான் தலைவன். அதனால்தான் கோல் உயர குடி உயரும்னா தாய். என்ன காரணம்னா, ஒரு அரசு எப்படி இருக்கணும்னா அதை அந்த அரசை பார்த்தாவே மக்கள்லாம் வளமாக இருக்கான்னு தெரியணும். அந்த அரசை பார்த்தா மக்கள் சரியில்லைன்னு தெரிஞ்சு போகுது. அப்போ என்ன, நான் அதான் அடிக்கடி சொல்கிறேன். அதாவது இன்னொரு நிகழ்ச்சி சொல்கிறேன் பாருங்கள். அவினாசி மணின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் அந்த காலத்தை வென்றவன் நீ காவியமானவன் நீன்னு அடிமை பெண்ணில் பாடல் எழுதினவர். ஒரு நல்ல கவிஞர், உதவி இயக்குனராக இருந்தவர். அவர் பாருங்க, அவருடைய தம்பி பேர் கோவிந்தராஜ். ஒரு தடவை திரு MGR அவர்கிட்ட வந்து என்ன பண்ணுறாங்க, அவர் வந்து கேட்குறாரு, என் தம்பிக்கு ஒரு வேலை வேணும் ஒரு நிறுவனத்தில், நீ கொஞ்சம் ஒரு சிபாரிசு கடிதம் கொடுக்கணும்னு சொன்ன உடனே, சரி நீ கடிதம் எழுது, நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன், எப்படி எழுதுவ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எழுத சொல்கிறார். சொன்னால் இந்த கடிதம் கொண்டு வரும் கோவிந்தராஜ் என்பவன் அவனுக்கு பணி கொடுக்கணும், அவன் என்னை அவனுக்கு கொடுக்குற வேலை எனக்கு கொடுக்குற மாதிரி அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கிறார். பார்த்த உடனே MGR கோபம் வந்துருச்சான். இப்படியா கடிதம் எழுதுறது, சிபாரிசு கடிதம்? நாமளே அவனை அவன் இவன்னு சொன்னால் வேலை கொடுக்குறவங்க மதிப்பாங்களா? அது அவர் இவர் மாற்றுங்க. நான் உள்ளம் பாருங்க, அதுதான் MGR. ஒரு சாதாரணமான விஷயத்தை கூட நான் அது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இப்படி மதிக்கிறவங்களுக்கு கொலை செய்கிற எண்ணம் வருமா? இப்படி மதிக்கிறவங்களுக்கு தாக்குற எண்ணம் வருமா? இப்படி ஒரு உயிர்களை மதிக்கிறவங்களுக்கு மற்றவங்க மேலே என்ன மதிப்பு வரும் யோசிச்சு பாருங்க. இதைத்தான் நான் திரு MGR சொல்கிறேன். ஏன்னா அவர் ஒரு பிரபஞ்ச பேரழகுங்க. அவருடைய உடல் அழகு, அவருடைய உள்ளம் அழகு, அவருடைய ஆன்மா அழகு, அவருடைய செயல்கள் அழகு, அவர் சிந்தனை அழகு, எல்லாமே பேரழகனா வாய்த்தவர் திரு MGR அவர்கள். இதை மட்டும் நம்ம கருதிட்டாவே போதுங்க. நம்ம வந்து நம்ம கூட நம்மளோட கள்ளம் வராது, கபடம் வராது, நம்மக்கிட்ட ஒரு வன்முறை வராது, ஒரு எல்லார் மேலேயும் ஒரு கருணை வரும், எல்லா உயிர்கள் மேலேயும் ஒரு கருணை வரும் சொல்லி இந்த அற்புதமான இந்த பதிவை பார்க்குறவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு MGR உடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு இறைலயமான ஒரு திரு MGR உடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும், இந்த உலகத்திற்காகவும், மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.